நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல ஒரு பக்காவான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. மொட்டை டைப்பில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக, நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. நல்ல நீட்டு போக்கில் மாடு நல்ல பெரிய மாடாகவே நல்ல சைஸில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கலரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரத்த சவலையில் இருக்குதுங்க. மூன்றாவது மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுங்க 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. மடி வந்து வேணால் இப்போ வேணால் மடி இல்லாமல் இருக்கலாங்க. கண்டிப்பாக கன்று போகிற டைமில் மடி ஃபுல்லாக வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தாங்க வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இரண்டாம் ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் இதை விட வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கறவை கூடவே கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவை. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு நல்ல தரமான ஷோ குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி மாடு வேணும், மொட்டை டைப்பில் நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடாக வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 72,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலையில் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.